காணாத்தீனா முத்தையா சேர்வை அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஏய் கப்பு சொல்லியா?
கோப்பையினை நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை அவர்களும் ஆட்டூர் திரு நந்தகுமார் அவர்கள்
இங்கிட்டு வாங்கடா,
போடா ஐயா.
கொடுத்தாச்சா?
இங்கிட்டு வாங்கடா.
கொடிக்கு ரெண்டாயிரம், எலிக்கு ரெண்டாயிரம், மொத்தம் நாலாயிரம் இருக்கு.
புடிங்கடா கப்பை. ஏய் இங்க புடிங்கடா. அது
ரெடி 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 இங்க பாருங்க.
செலமனே செலமனே.
கோப்பை கொடுத்தாச்சா?
ஆ
கோப்பையினை நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
சரி ரைட்.
அப்படியே மாட்டை பிடிச்சாங்க.
மாட்டு
அந்த சின்ன தம்பி ஒருத்தர் நிப்பா பாருங்க, அந்த தம்பி கிட்ட கொடுங்க. அந்த பையன் தான் கொடுக்கிறது.
நிக்கட்டு நிக்கட்டு வேண்டாம் போனோம். அப்படியே அப்படியே அப்படியே.
நீங்க அதை கொடுங்கப்பா.
இந்தா இந்தா பிரைஸ் இந்த அந்த பையனை எடுக்கணும்.
சிவா எங்கடா? குடிடா சிவா வச்சுக்கடா.
ஆ ரைட். அப்போ இங்கிட்டு நின்று கொடுங்கப்பா.
இங்கிட்டு வாங்க நீங்க.
அப்பா அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க. சந்தோஷ் புடி.
ஏனே இங்கம்மா இருடா, நீ தலையிடுறா.
ஆ
விட்றா, இருக்கட்டும் விட்றா.
இங்க நின்னுங்க.
மாப்பிள கர்றா. கோப்பை சொல்லு.
கோப்பையினை நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை ஆட்டூர் நந்தகுமார் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஏய் நம்மளோட கப்பாடு தானா கவை.
இந்தா இந்தா வரேன் வரேன் வரேன்.
நெம்மேலிக்காடு ஓமுனி
தம்பி அப்புறம் பரிசு கொடுத்துட்டு போங்க.
கொடுங்க விறுவிறுன்னு.
இந்தா வரேன், இருங்க இருங்க வரேன்.
நாலாவது கோப்பை கொடுத்தாச்சா? நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை
இல்ல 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 இங்க பாருங்க.
கோப்பையா? கோப்பையினை நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை.
ஆ ரைட். தம்பி சீத்து பிடி.
அஞ்சா பிரைஸ் அடுத்து
அடுத்த அஞ்சாவது பரிசு கொண்டாங்க ஆறாயிரத்தி ஒன்றினை ஆலங்குடி என் கருப்பு
மாடு ரெண்டா வந்துட்டாப்ல.
இந்தாங்கப்பா. கப்படுத்தா
இங்க வாடா கோயிலுக்கு.
என்ன கப்படுத்தா? கப்பு இல்ல.
கப்பு இல்ல, கப்பு இல்ல.
கப்பல்ல கப்பல்ல அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் வாங்கிக்கங்க.
மாடு ஆனந்த சொல்லுங்க, சும்மா வர்றேன். நான் வார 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 போயிருச்சா மாடு போடா.
நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை ஆட்டூர் நந்தகுமார் பாண்டி அவர்கள் வழங்குகிற கோப்பை கொடி பரிசு.
ஆமா,
ரெண்டுமே சிவாக்கு தான். இரண்டாயிரத்தி ஒண்ணு தென்னம்பவயல் மதிமாணிக்கம் புலிகுளம் கே ஆர் முருகவேல்.
ஏ எலி அவதானா? நீங்க ஆனா எலியா கொடி ரெண்டுமே தானா? ரைட் ரைட் ரைட். சரி வாங்கிக்கோங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் காணாத்தீனா முத்தையா சேர்வை அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில்.
கப்பை கொடு
இந்தா வரேன் வரேன். கப்பு கப்பு சொல்லிவிடு.
தம்பி, கப்ப சொல்லுப்பா.
கோப்பையினை நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை ஆட்டூர் நந்தகுமார் பாண்டி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கோப்பையினை நல்லாங்குடி காணாத்தீனா
உங்களை போறேன் நான் கடைக்கு வேணும் லீவை போடியா.
இங்க பாருங்க அப்போ.
நான்லாம் எவ்வளோ நம்ம மூணு நாலு நாள் ஃபீல்டுக்கே போகிறோம்.
எனக்கும்
போட சொல்லிதான் நான் அன்னைக்கு.
அஞ்சு. அடுத்த அடுத்துதான் கரிச்சா.
மஞ்சள் பயிரா தம்பி.
வா பரிசு கொடுக்க வாடா.
எல்லா மாடும் பரிசு வாங்கணும் பாத்தீங்களா இல்லையா?
இங்கிட்டு வாங்கண்ணே அண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே.
ஒன்றிய பெருந்தலைவர் தேவகோட்டை ஒன்றிய மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலர் பிர்லா கணேசன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கரிச்சாமாடு முதல் பரிசு.
தம்பி கப்பு சொல்லு.
நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வை ஆட்டூர் பாண்டி நந்தகுமார் வழங்குகிற கோப்பை. கோப்பையை கொடுங்க.
ரெண்டு இடத்துல ரெண்டு ஒன்றா கொடுத்துருக்கோம், ஒரே ஒன்றா கொடுத்து ஆளுக்கு
மாடு நல்லா
ஆ அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
மாட்டை நல்லா காமிங்கப்பா.
இங்க பாருங்க.
இந்த இங்கே
தம்பி கப்ப சொல்றான்.
கோப்பையினை நல்லாங்குடி கானாத்தீனா முத்தையா சேர்வை ஆட்டூர் பாண்டி நந்தகுமார்.
நல்லா பாப்பா பிடிங்கப்பா.
அடிங்கப்பா, நல்லா அடிங்க.
சேர்ந்து ஆ இங்க பாருங்க எல்லாரும்.
மறைக்காதீங்க.
இந்த இந்த ரெடியா இருக்கு.
இந்த பாருங்க
ஐயா அப்பாட்ட கொடுங்க.
இரு இரு, அது கொடுக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் கப்பு கிடைக்கும் ஐயா, கொஞ்சம் அப்படியே பாருங்க.
கப்பை கொடுங்க. தம்பி அப்பாட்ட கொடுப்பா. சின்ன வாண்டு போய் புடிச்சுக்கடா, புட்றா புட்றா புட்றா.
இங்கிட்டு இங்கிட்டு இன்னும் கொஞ்சம்
கேமரா போடுறா. அப்படியே மாட்டை தூக்கி பிடி.
ஆட்டூர் பாண்டி நந்தகுமார்
புலிக்குட்டி அந்த அங்கிட்டு தான் பாரு பின்னாடி.
எங்க அவன் எங்க சின்ன பையன் நடுப்பையா இங்க வாடா.
கொடுத்தாச்சா?
இங்க வர்றான், இங்க வர்றான்.
பேருங்க ஒத்த வச்சு மாடு வச்சு நல்லா போட்டோ. கீழே குடியிருப்பு
குடியிருப்பு திரு வேலண்ணா பெரியசாமி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கரிச்சாமாடு கொடிப்பரிசு கீழ குடியிருப்பு வேலண்ணா பெரியசாமி அவர்கள்.
வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல.
ஆயிரத்தி ஒன்றினை Nagalakshmi jewellery mart A R Nagappan Servai sons அவர்கள் வேணாவூரணி மேலவீதி தேவகோட்டை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
போடா.
வாங்கிக்க.
மாடு இல்லை இல்லை இப்படி வந்து திரும்ப
பரிசு ஒன்னாருக்கும் பிரிச்சுக்கோங்க. கோப்பைக்கு கோப்புகள் ஐயனார் யார் பேரை கொடுக்குறாரோ அவங்க கோப்பையை வாங்கிக்கிறது.
வாங்கியா?
எளிதா கொடி அது கடைசியா கொடுப்ப ரெண்டு பேரையும் கூப்பிட்டு. இப்ப பரிசும் கோப்பையை மட்டும் கொடுங்க.
அப்படியே பாருங்க.
அப்ப ஆளுக்கு ஒரு கவரா கொடுத்துருங்க.
அண்ணா இங்க பாருங்க. இங்க இங்க பாருங்க.
அடுத்து இரண்டாவது பரிசு ஒன்பதாயிரம்.
இங்க பாருங்க அப்படியே. அண்ணா இங்க பாருங்க.
பரிசு ரெண்டு கவர் வச்சிருக்க உங்களுக்கு தனித்தனியா.
ஆ அச்சா அச்சா ஆளு
நந்தகுமார் வழங்குகிற கோப்பை
மூன்றாவது பரிசு அடுத்து அறிவிச்சுடு.
கொடுத்தாச்சா?
ஆ கொடுத்தாச்சு.
பதினேழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் தேவகோட்டை திரு கே நித்யாகுமார் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
சும்மா மேலே ஏத்து.
எப்ப முதல் சுற்றுல துளையானூர் போயிட்டால மேல ரைட்டு. இரண்டாவது சுற்றுல சாத்தம்பட்டி அரணி நாச்சியார்.
இருக்காப்ல இருக்காப்லையா? ஆ இருக்காப்ல இருக்கே இருக்கே.
ரெண்டு பேர் பேரை எழுதி போடுங்க கோப்பைக்கு.
எங்க அவங்களுக்கு கவரு
இந்த வாரம் அப்படியே பாருங்க. அண்ணா,
எங்க?
இந்த மாடு மாடு.
சரி வாங்கிட்டா.
இங்க பாருங்க.
அடுத்த நான்காவது ஒண்ணு வட்டாரம், இன்னொன்னு விராமதி.
கேப்ல
ரெண்டு பேருக்கும் கோப்பைக்கு குழுக்களை போடுங்க.
எங்க வலிக்கிறீங்க?
இன்னும் ரெண்டு வரணும், இன்னும் ரெண்டு வரணும். இப்போ ஆயிரம் ஆயிரமா இருக்கு.
ஆ, இங்க பாருங்க அண்ணா, கையை ராமன்.
ம். இங்க பாரு, இங்க பாரு, இங்க இங்க பாரு, இங்க பாரு தம்பி, இங்க பாருங்க. அந்த அந்த கொஞ்சம் கீழே இருக்கு. ஆ ஆ ஆ அண்ணா இங்க பாருங்க.
அவ்வளோ காட்டுங்க அவன் பெரிய ஆள் மாதிரி. இப்போ ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்று எடுத்து.